தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி இலுப்பையூரணி கிராமத்தைச் சேர்ந்தவர் பொன்னுசாமி. இவரது மகன் நிதிஷ்குமாருக்கு மூளையில் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக கடந்த சில வருடங்களாக தொடர் மருத்துவ சிகிச்சையில் இருந்து வந்தார். லட்சக்கணக்கில் பணத்தை செலவு செய்து கோவை, சென்னை, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் தனியார் மருத்துவமனைகளில் உயர்தர சிகிச்சை அளித்து மகனை காப்பாற்றுவதற்காக பெற்றோர் கடுமையாக முயற்சி செய்து வந்த நிலையில் நிதிஷ்குமார் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் மனமுடைந்த நிதிஷ்குமாரின் தாய் ராஜாத்தி திருச்செந்தூருக்கு தனிமையில் சென்றுள்ளார். அங்கு கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளும் திட்டத்தோடு கடற்கரையில் இருந்துள்ளார். அங்கு பாதுகாப்பு பணியிலிருந்த போலீசார் சந்தேகத்துக்கிடமான வகையிலிருந்த ராஜாத்தியிடம் விசாரணை நடத்தி கோவில்பட்டியிலிருந்து அவரது கணவருக்கு தகவலை தெரிவித்து ராஜாத்தியை ஒப்படைத்துள்ளனர். இந்நிலையில் ராஜாத்தி வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று உயிரிழந்த ராஜாத்தியின் சடலத்தை கைப்பற்றி கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் தொடர்பாக கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மகன் நிதிஷ்குமாரை பறிகொடுத்த துயர துக்கத்தை தாங்க முடியாமல் தாய் ராஜாத்தி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கோவில்பட்டி பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலக புலிகள் தினத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்டம் மசினகுடியில் முதுமலை புலிகள் காப்பக கள இயக்குநர் வெங்கடேஷ் தலைமையில் புலிகள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் கையில் பதாகைகளை ஏந்திக் கொண்டு கோஷங்கள் எழுப்பியவாறு மசினகுடி பெட்ரோல் நிலையம் பகுதியிலிருந்து துவங்கி வனத்துறை சோதனை சாவடி வரை பேரணியாக சென்றனர். இந்நிகழ்ச்சியில் முதுமலை புலிகள் காப்பக துணைக்கள இயக்குநர் திவ்யா மற்றும் வனத்துறையினர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகரத்தில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் கூட்டுறவுத்துறை சார்பில் மண்ணெண்ணெய் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் மாதத்திற்கு ஒருமுறை மட்டுமே மண்ணெண்ணெய் போடுவதால் ஆண்கள், பெண்கள் என அனைவரும் நீண்ட வரிசையில் பல மணி நேரமாக காத்து கிடக்கும் அவல நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர். மேலும் மண்ணெண்ணெய் வாங்குவதற்காக கைரேகை வைக்கும் இயந்திரம் பழுதாகிவிட்டதாக விற்பனையாளர்கள் கூறுவதாகவும் முறையாக மண்ணெண்ணெய் வழங்காமல் அலைக்கழிப்பதாகவும் பெண்கள் மற்றும் முதியோர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டுமில்லாமல் இலங்கை அகதி முகாமை சேர்ந்த 78 குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 5 லிட்டர் மண்ணெண்ணெய் வழங்கப்பட்டு வரும் நிலையில் மொத்தமுள்ள 810 லிட்டரில் 390 லிட்டர் அவர்களுக்கே செல்வதாகவும் மீதமுள்ள 420 லிட்டர் மண்ணெண்ணெய் மட்டும்தான் நகரத்தில் உள்ள 6585 அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படுவதாகவும் புகார் தெரிவிக்கின்றனர். எனவே அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அரை லிட்டர் மண்ணெண்ணெய் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றனர். மதுரை மாநகர மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் மதுரை ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் தென்னிந்திய அளவிலான கபடி போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாநில தலைவருமான தயாநிதி மாறன் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் சக்கரபாணி, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, சட்டமன்ற உறுப்பினர் தளபதி புதூர் பூமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு அரையிறுதிப் போட்டியை துவக்கி வைத்தனர். பின்னர் அரையிறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற இன்கம் டாக்ஸ் சென்னை அணியும் பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி தஞ்சாவூர் அணியும் இறுதிப் போட்டிக்கு சென்றது. இதன் இறுதிப் போட்டியில் பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி அணியும் இன்கம் டாக்ஸ் சென்னை அணியும் பலப்பரீட்சை நடத்தியது. அதில் 33 புள்ளிகள் பெற்ற பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி தஞ்சாவூர் அணி முதல் பரிசு பெற்றது. இதனையடுத்து முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக 75,000 ரூபாயும், 3 மற்றும் 4ஆம் இடம் பெற்ற JK academy Kerala அணி மற்றும் தமிழ்நாடு போலீஸ் அணிகளுக்கு தலா 50,000 ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டது. தேனி மாவட்டம் தேவாரம் 7வது வார்டு திமுக கவுன்சிலர் கவிதா, இவரது கணவர் ரமேஷை தேவாரம் பகுதியைச் சேர்ந்த இருவர் கத்தியால் தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த அவருக்கு உத்தமபாளையம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்பு தேனி அரசு மருத்துவமனைக்கு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் கவுன்சிலரின் கணவர் தாக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் வேண்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 2ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா சீருடைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சீருடை வழங்கி பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், முதன்மை கல்வி அலுவலர் கற்பகம், காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் உதயா கருணாகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த அணைப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த செங்கோட்டுவேல் என்பவருக்கு சொந்தமான SS காம்ப்ளெக்ஸில் டீ கடை, லாரி புக்கிங் அலுவலகம், மளிகை கடை உள்ளிட்ட 6 கடைகள் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த 10ஆம் தேதி கடையை பூட்டிவிட்டு அனைவரும் வீட்டிற்கு சென்ற நிலையில் மறுநாள் காலையில் டீ கடை உரிமையாளர் செல்லமுத்து கடையை திறப்பதற்காக வந்துள்ளார். அப்போது 6 கடைகளின் பூட்டும் உடைந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து ராசிபுரம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கவே சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள CCTV camera காட்சியின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டனர்.
விசாரணையில் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த 3 இளைஞர்கள் ஒரே இருசக்கர வாகனத்தில் வந்து 25,000 பணம், பொருட்களை கொள்ளையடித்து சென்றது தெரியவந்தது. இதனையடுத்து கிரி என்பவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட மற்ற 2 நபர்கள் பல்வேறு வழக்குகளில் தாரமங்கலம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுக்கோட்டை திருக்கோகர்ணத்தை சேர்ந்த பல் மருத்துவர் அப்துல் மஜீத் என்பவர் அதே பகுதியில் மருத்துவ கிளினிக் நடத்தி வருகிறார். இவரிடம் சிகிச்சை பெறுவதற்காக திருவப்பூர் பகுதியைச் சேர்ந்த 17 வயது சிறுமி வந்துள்ளார். அங்கு சிறுமிக்கு சிகிச்சை அளித்தபோது மருத்துவர் அப்துல் மஜீத் சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து சிறுமியின் பெற்றோர் புதுக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் பல் மருத்துவர் அப்துல் மஜீத் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டது. போலீசார் நடத்திய விசாரணையில் சிறுமிக்கு பாலியல் சீண்டல் கொடுத்தது உறுதியான நிலையில் மருத்துவர் சிறையில் அடைக்கப்பட்டார். தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் ஒகேனக்கல் பைபாஸ் சாலையின் அருகே உள்ள Sri Maruti oil industries mill சுமார் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஆயில் மில்லின் பராமரிப்பு பணியின் போது திடீர் மின்கசிவு ஏற்பட்டு அருகிலிருந்து ஆயில் படிந்த கோணிப்பை எரிந்து ஆயில் தொட்டி முழுவதும் தீப்பற்றியது. இதுகுறித்து ஊழியர் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் நுரைக்கலவை கலந்த தண்ணீரை அடித்து ஆயில் தொட்டியிலிருந்து கொண்டிருந்த தீயை அணைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சித்திரம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட குட்டத்துப்பட்டி ஊராட்சியைச் சேர்ந்த மயிலாப்பூர், குட்டத்துப்பட்டி, ஆவாரம்பட்டி உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட உட்கிராம பகுதிகளில் கடந்த 10 நாட்களுக்கும் மேலாக ஊராட்சி நிர்வாகத்தால் குடிநீர் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் குடிநீருக்காக அமைக்கப்பட்ட ஆழ்துளை கிணறுகளும் பழுதாகி கடந்த சில மாதங்களாக பயன்பாட்டில் இல்லாமல் உள்ளதாகவும் இதுகுறித்து குட்டத்துப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் ரெட்டியார் சித்திரம் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலரிடமும் நேரடியாக புகார் அளித்தும் இதுவரை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் 500க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் திண்டுக்கல் கன்னிவாடி சாலையில் உள்ள மயிலாப்பூர் சாலையில் அமர்ந்து சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மேல்மலை மற்றும் கீழ்மலை கிராமங்களில் விவசாயமே பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. இங்கு மலை காய்கறிகளான கேரட், பீன்ஸ், அவரை, முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு என பல்வேறு காய்கறிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். இங்கு விளைவிக்கப்படும் காய்கறிகள் தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பள்ளங்கி, அட்டுவம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் முட்டைக்கோஸ் ஒரு கிலோவிற்கு 60 ரூபாய் வரை விற்பனையாகி வருகிறது. விளைச்சல் குறைந்தும் விலை அதிகரித்தும் காணப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் காந்திநகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஜலாலுதீன். இவர் குவைத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவரது வீட்டில் மனைவி தாஹிரா பானு, மகள் இம்ரானா தனியாக வசித்து வருகின்றனர். இந்நிலையில் உறவினர் வீட்டு திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக இருவரும் வீட்டை பூட்டிவிட்டு சென்றுள்ளனர். பின்னர் திரும்பி வந்து பார்த்தபோது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு பீரோவிலிருந்த 25 பவுன் நகை, 50,000 பணம் ஆகியவற்றை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றது தெரியவந்தது. பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்த மண்ணச்சநல்லூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு செய்து கொள்ளை சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் 1678 பள்ளிகளை சார்ந்த 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் 56,113 மாணவர்களுக்கும் 56,094 மாணவிகளுக்கும் சீருடை வழங்கும் நிகழ்வு ராணியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் கலந்து கொண்டு சீருடைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயலட்சுமி தமிழ்செல்வன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் சூனாம்பேடு காவல் நிலையத்திற்குட்பட்ட புத்திரங்கோட்டை பகுதியில் சூனாம்பேடு காவல் ஆய்வாளர் அமிர்தலிங்கம் தலைமையில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞரை சோதனைக்காக தடுத்து நிறுத்த முயற்சித்தனர். ஆனால் அந்த இளைஞர் போலீசாரை கண்டதும் வாகனத்தை நிறுத்தாமல் அங்கிருந்து கடந்து சென்றுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை பின்தொடர்ந்து விரட்டி மடக்கி பிடித்தனர். பின்னர் அவரது வாகனத்தை சோதனை செய்தபோது வாகனத்தில் 100க்கும் மேற்பட்ட அரசு மதுபான பாட்டில்கள் இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் வாகனத்தை ஓட்டி வந்தவரிடம் விசாரணை மேற்கொண்டதில் அவர் புத்திரங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சூனாம்பேடு போலீசார் ராஜேஷை கைது செய்து அவரிடம் இருந்த அரசு மதுபான பாட்டில்கள் மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா மேல ஆழ்வார் தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் பாஸ்கர். இவரது வீட்டிற்கு செல்லக்கூடிய பொது பாதையை அவரது வீடு அருகே உள்ள பாலசுப்பிரமணியன் என்பவர் ஆக்கிரமித்து வீடு கட்டி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் பாஸ்கர் மற்றும் அவரது குடும்பத்தினர் வீட்டிற்கு செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளது. இதுகுறித்து பாஸ்கர் ஸ்ரீவைகுண்டம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் காவல்துறையினர் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்த பாஸ்கர் மாவட்ட ஆட்சியர் இந்த விஷயத்தில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தான் மறைத்து கொண்டு வந்திருந்த மண்ணெண்ணெயை உடலில் ஊற்றி தீக்குளிக்க முயன்றார். இதையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அவரை மீட்டு உடலில் தண்ணீரை ஊற்றி காப்பாற்றி சிப்காட் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசு பள்ளிகளில் சத்துணவு சாப்பிடும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் விலையில்லா சீருடை தமிழகம் முழுவதும் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி KK நகர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் விலையில்லா சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் கலந்து கொண்டு 20 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா சீருடைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் சமூக நலத்துறை அதிகாரிகள், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே புத்தூர் பகுதியில் புகையிலைப் பொருட்கள் விற்பனை நடைபெறுவதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் தளவாய்புரம் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் ராஜ்குமார் தலைமையில் காவல்துறையினர் புத்தூர் அரசு மதுபான கடை அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது சாக்கு மூட்டைகளுடன் வந்த கார் மற்றும் இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தபோது 1.5 லட்சம் மதிப்பிலான 54 கிலோ குட்கா பொருட்கள் கடத்தி வந்தது தெரியவந்தது. இதையடுத்து கார் மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து மேற்கொண்ட விசாரணையில் தென்காசி மாவட்டம் இனாம் கோவில்பட்டியைச் சேர்ந்த செல்லசாமி, அன்னசாமி ஆகிய இருவரையும் தளவாய்புரம் போலீசார் கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பெரியார் நகரில் உள்ள நேதாஜி தெருவில் வசித்து வருபவர் கண்ணதாசன் மனைவி செல்லக்கிளி. கண்ணதாசன் வெளிநாட்டில் வேலை செய்து வரும் நிலையில் தனது 2 மகளுடன் செல்லக்கிளி வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 25ஆம் தேதி செல்லக்கிளி வீட்டில் ரத்த வெள்ளத்தில் கிடந்ததை கண்ட அக்கம் பக்கத்தினர் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் செல்லக்கிளியை மீட்டு தஞ்சாவூர் மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து காவல்துறையின் முதற்கட்ட விசாரணையில் கள்ளத்தொடர்பு காரணமாக செல்லக்கிளி வீட்டுக்குள் புகுந்த மர்ம நபர் கொடூரமாக தாக்கிவிட்டு தப்பி சென்றது தெரியவந்தது. இந்நிலையில் தஞ்சாவூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த செல்லக்கிளி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் காவல்துறையினர் இவ்வழக்கை கொலை வழக்காக மாற்றி குற்றவாளியை தேடி வருகின்றனர். விவசாயிகள் வாங்கிய விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தின் தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் டெல்லியில் போராட்டம் நடத்துவதற்காக நேற்று முன்தினம் புறப்பட்டு சென்றனர். இந்நிலையில் டெல்லியில் சென்று போராட்டம் நடத்த அனுமதிக்கக்கூடாது என கூறி 2000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள பேங்க் ஆஃப் பரத் மாவட்டம் நர்மதாபுரம் ரயில் நிலையத்தில் விவசாயிகளை கைது செய்தனர். மேலும் இது ஒன்றிய அரசின் உத்தரவு என்று கூறி ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இதையடுத்து இதை கண்டித்து திருச்சியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தினை சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நேற்று அறவழியில் டெல்லி உயர்நீதிமன்றம் முன்பாக போராட சென்ற இந்திய விவசாயிகளின் தேசிய தந்தை எங்கள் சட்ட வல்லுநர் ஐயா ஐயாக்கண்ணு அவர்களை சுமார் 5000க்கும் மேற்பட்ட காவல்துறை வைத்து மத்திய பிரதேசம் போபாலில் தர தரவென்று இழுத்து வன்கொடுமை செய்து கைது செய்தார்கள். அவர்களை டெல்லியில் போராட விடாமல் திருப்பி அனுப்புவதாக கேள்விப்படுகிறோம். நாங்கள் என்ன சொல்கின்றோம் என்றால், தமிழகம் இந்தியாவில் இருக்கிறதா இல்லையா? கர்நாடகாக்காரனுக்கு ஒரு சட்டம், தமிழ்நாட்டுக்கு ஒரு சட்டமா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே மழை பெய்வதனால இப்போ ஜூன் 12 தண்ணி திறந்துருந்தால் அனைத்து விவசாயிகளும் நெல் நாற்று விட்டு இப்போ நாற்று நட்டுருப்பாங்க. இப்போ அவங்க மழை பெஞ்சு அவன் சாகிற மாதிரி நிலைமை இருக்கிற வரைக்கும் 1 லட்சம் கண்ணாடி திறந்து இப்போ எந்த விவசாயி நாற்று போட்டிருக்கான்? இப்போ எந்த விவசாயி வந்து பயிர் பண்ணுவாங்க? இதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழையால் மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவை நெருங்கி வருகிறது. இந்நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து காவிரி ஆற்றில் நேற்று முதல் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பூலம்பட்டி பகுதியில் இரு மாவட்டங்களையும் இணைக்கும் வகையில் செயல்பட்டு வந்த விசைப்படகு போக்குவரத்து பாதுகாப்பு காரணங்களுக்காக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த விசைப்படகு நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் அதனை பயன்படுத்தி வந்த பயணிகள் சுமார் 20 கிலோமீட்டர் தூரமுள்ள கோனேரிப்பட்டி பாலம் வழியாக காவிரி ஆற்றினை கடந்து செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளனர்.